வேதத்தை நாம் சுமந்தால் வேதம் நம்மை சுமக்கும் என்பதை ஒரு நிமிஷம் நாடகத்தின் மூலம் நடித்து காட்ட வருகிறார்கள் நமது யூத் பாய்ஸ்.
கோயில்ல உள்ள எல்லா பைபிளையும் இங்க சேர் எடுத்து வச்சா நாங்களாம் எங்க உட்கார?
ஹலோ, இதெல்லாம் என்னோட பைபிள்ஸு.
என்ன உங்க புக்கா?
ஆமாம்.
என்ன புக்கெல்லாம் இருக்கு?
இது பைபிள். இது ஐயா பிரசங்கம் பண்ணும்போது நோட்ஸ் எடுக்கிறதுக்காக டைரி. இது ஜெப புஸ்தகம். இது கீதங்கள் கீர்த்தனைகள். உலகத்தில் இருக்க எல்லா பாட்டும் இருக்கிற உன்னத பாட்டு புக்கு.
என்கிட்டலாம் இதெல்லாம் கிடையாது, ஒரே ஃபோன் மட்டும்தான். இதுல அடிச்சா பைபிள்ல இருக்க எல்லா வசனமும் பாட்டும் வந்துடும்.
இது பென்னு, ஐயா சொல்ல வளர்த்து எழுதுறதுக்கு. நீங்கள் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
நான் ஃபோன் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன்.
ஃபோன் மட்டுமா?
ஆமா, இதுல எல்லா பைபிள்ல இருக்க எல்லா வசனமும் பாட்டு புக் எல்லாமே பாட்டு எல்லாமே வந்துடும். அதனால பிரச்சனை இல்லை.
ஆமாம், காணிக்கை எப்படி போடுவீங்க?
காணிக்கைலாம் நீங்க எப்படி எந்திரிச்சு நின்னு போடுவீங்களா? ஆனா நாங்க வந்து இந்த போன்ல இருந்து ஐயா நம்பருக்கு ஒரு ஜிபே மட்டும் பண்ணி விட்டுருவோம். அதனால எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பிள்ளை எந்திரிச்சு நின்னு போடவே வேண்டாம்.
ஓ, சரி சரி.
நம்மளா போனும் பைபிள் வச்சிருக்கோம். இங்க ஒருத்தங்க கையை வெட்டியா விரிச்சு வச்சுட்டு வர்றான். இவனை என்ன சொல்ல, என்னன்னு கேளு.
ஆமாம், உங்கள் பைபிள்லாம் எங்க?
பைபிள்லாம் இந்த காலத்தில் யார் கொண்டு வரா? அதான் கோயிலில் நாலா பக்கமும் டிவி இருக்கு. நம்ம டிவியில் பாட்டு படித்தாலும் பாட்டு எல்லாம் அதில் வந்துடுது. வசனம் ஆராதனை முறைமைகளும் அதில் வந்துடுது. வசனம் வாசித்தாலும் அதிலே வந்துடுது. காணிக்கை பாட்டு படித்தாலும் அதிலே வந்துடுது. வேற எதுக்கு பைபிள்னு கொண்டு வந்துட்டு?
ஆமாம், காணிக்கை எப்படி போடுவீங்க?
காணிக்கைலாம் யார் போடுதா? ஐயா மாதம் மாதம் வீட்டில் உண்டியல் எடுத்துக்க வர மாசத்துல சும்மா தூக்கி கையில் கொடுத்துட வேண்டியதுதான் மாதம் மாதம் சேர்த்து.
அப்படின்னா நீங்கள் பைபிளே கொண்டு வர மாட்டீங்களா?
நான் என்னைக்கு எப்போ கொண்டு வந்திருக்கேன்? அதை எதுக்கு சுமக்கணும் வீணா போட்டுக்கிட்டு?
வேதத்தை நீங்கள் சுமந்தால் வேதம் உங்களை சுமக்கும் என்பதை